பனை ஏறி அண்ணன் சீமான் கல் இறக்குனதாக இருக்கட்டும் சரி, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு சீமான் ஊக்குவிக்கிறாரு. இயற்கை சார்ந்த விவசாயங்களுக்கு அண்ணன் சீமான் வந்து போராட தூண்டுறாரு அப்படிங்கிறத யோசி சொல்லும்போது என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, எல்லாரும் சீமான் அண்ணனை பிற்போக்குத்தனமாக கொண்டு போகிறாரு, ஆடு மாடு மேய்க்க சொல்லுறாரு, சீமான் வீட்டில் ரெண்டு பசங்க இருக்காங்கன்ட்டு. அண்ணன் சீமானை தனிப்பட்ட முறையில் எவ்வளோ தகவல், முக்கியமாக கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், யார் யாரெல்லாம் எந்தெந்த விஷயத்துக்கும் அண்ணன் போராடி இருக்காரு அதுக்கெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்காதவங்க இந்த பனையேறது விஷயத்துக்கும் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கும் பேசும்போது எதிர்த்து குரல் கொடுக்காங்கன்னா இவங்களுடைய நோக்கம் என்னென்னா, சீமானனோட அரசியல் பாமர மக்கள்கிட்ட ரொம்ப வீரியமாக கொண்டு சென்று அடைஞ்சிட்டு இருக்குங்கிறத நம்மளால் உணர முடியுது. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த கிருஷ்ணசாமி அதுக்கப்புறம் இந்த திருமாவளவன் இந்த திராவிட கட்சிகள்கிட்ட 200 ரூபா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு முக்கியமான சொல்ல வேண்டியது, ஆனால் சீமான் வந்து படித்தவங்கள ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாரு சொன்னீங்கன்னா கிடையாது. வெளிநாடுகளில் முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு அவங்க எப்படி அங்கே அந்த மக்களை ஒரு பண்ணை, ஆஸ்திரேலியானா மாடு மேய்க்கிறதுக்குன்னே தனியாக மாட்டுக்களுக்குன்னே ஒரு பண்ணையை வச்சு உலகம் முழுக்க ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. அதைத்தான் நம்ம தமிழ் மண்ணில் மண் சார்ந்த வளங்கள், அது சார்ந்த தொழில்கள், தொழிற்சாலைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது அடுத்த வேலை அப்படின்னு அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி எல்லாருக்கான அரசியல் தான் என்ன பண்ணிட்டு இருக்காரு. இதில் வந்து அண்ணன் தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு இவங்க கட்டமைக்கிற அந்த திராவிட இதை ஏன் எதிர்க்காருன்னு கேட்டிங்கன்னா, இவங்க தொழில் வளர்ச்சின்னு சொல்லி நம்மளால் மீட்டுருவாக்கம் செய்ய முடியாத மலையை வெட்டி கொண்டு போகிறாங்க, மண்ணள்ளி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க, கட்டடங்கள் உயருது, சாலை போடுதுன்னு சொல்லி மரங்களை ஃபுல்லாக வெட்டுறாங்க. இது வளர்ச்சி இல்லை, வறட்சி. இப்போ நீங்கள் இப்போ சமூக வலைதளங்களில் ஒரு புகைப்படம் வந்திருக்கும் பார்த்துருப்பீங்க. சேட்டலைட்லேருந்து ஒரு புகைப்படம் எடுக்காங்க நம்ம இந்தியாவோட அடிப்பகுதியை. தமிழ்நாடை காமிக்கிறாங்க, பக்கத்தில் கேரளா இருக்குது. தமிழ்நாடு பாலைவனம், சகாரா பாலைவனம் மணிக்கில் இப்போ பொட்டக்காடாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. நம்ம கேரளாவில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது. அதில் உள்ள ரெண்டு முரண்களே தெரிஞ்சிருக்கும். இவன் திராவிடனாக இருந்துங்க நம்ம மண்ணையும் மலையையும் சுற்றி இருக்க மற்ற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்தண்டு நம்மளை வளர்ச்சி ஆகிட்டு இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டை தாரை வார்த்து கொடுக்குற ஒரு விஷயத்தை தான் இந்த திராவிடம் பொது உடைமைன்னு பேசிகிட்டு இருக்கு. நம்ம தமிழர்கள் விழிப்புண்டுட்டு இந்த திராவிடங்கிறவன் நம்ம தமிழ் மண்ணுக்கும் மக்களுக்குமா இல்லை நிற்க மாட்டான், முக்கியமாக தமிழ் மண்ணுக்கும் மக்களுக்கும் நிற்குன்னு சொல்லிட்டு மண்ணையும் மக்களையும் விற்றுக்கிட்டு இருக்காங்க மாற்று மொழி இனத்தவர்களுக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அண்ணன் சீமான் எடுக்கிற அரசியலை எந்த பாமர மக்களும் குறை சொல்லலை. எதிர்க்கிறவங்க ஃபுல்லாக அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள், முக்கியமாக பணங்களில் இறக்குறதுக்கு எதுக்கு இவ்வளோ கூப்பாடு போடுறாங்கன்னா, இதை கள்ள போதைப் பொருள்னு சொல்லிட்டு அவங்க விற்கிற சாராய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு உண்டான அந்த சாராய வியாபாரம் சிறப்பாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை தடை பண்ணுறாங்க. பனையேறி விவசாயிகள் எங்கே நல்லா இருந்துட்டா அவங்க வியாபாரம் படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது. ஏன்னா அண்ணன் சீமானுக்கு எப்போதும் பனை விவசாயிகள் ஆதரவும் இருக்கும். ஆடு மாடு மேய்ப்பவர்களுக்கான மலையை பாதுகாக்கிறவங்களுக்கான தமிழ் பேசுகிற அத்தனை மக்களோட ஆதரவும் அண்ணன் சீமானுக்கு எப்போதும் உண்டு அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு வாடகை வாயிலுக்கு கடைசியாக ஒன்று சொல்லிடுறேன். திருச்செந்தூர் குடமுழுக்கு தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஆரம்பத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் சொன்ன சேகர்பாபு ஐயா, அது தெலுங்கிலும் தெலுங்குல குடமுழுக்கு நடத்த சொல்லியிருந்தால் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பார். ஆனால் வந்த சமஸ்கிருதத்துக்கு எதுக்கு ஆரியத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லி தான் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கு. ஆரியத்தை எதிர்த்து நாங்கள் திராவிட அரசியல் போடுறோம் அப்படி சொல்றீங்க. ஆரியத்தை எதிர்க்கணும்னா ஆரியம் சமஸ்கிருதத்தை தானே கோயிலுக்குள்ளே வர சொல்லுது. அவன் கோயிலுக்குள்ளே அவன் மொழியை பாடணும்னு சொல்லுதான், நாங்கள் தமிழை பாடணும்னு சொல்லலாம். அப்படின்னா திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவு தானே கொடுக்கணும். பின்ன எதுக்கு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க? தமிழில் உள்ள போய் குடமுழுக்கு நடத்துறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. சமஸ்கிருதத்துக்கு 2000 கோடி மத்திய அரசு ஒதுக்கியிருக்கு, தமிழுக்கு ஒதுக்கலை. அதை ஏன் தமிழ் தேசிய அரசியல் பேச, எங்கே திராவிட அரசியல் பேச இவங்க அதுக்கு உறுதுணை கொடுக்கல? தமிழ் தேசியம் ரெண்டு பேருக்கும் எதிரி அப்படிங்கிறத நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். திராவிட வேறு ஆரியம் வேறு கிடையாது அப்படின்னு தேவரையா சொன்னது உண்மைதான். அவனுக்கு இவன் கூட்டு, இவனுக்கு அவன் கூட்டு. இங்கே இருக்கிற தமிழர்கள் ஒன்று இவனுங்கிட்ட அடிமையாக இருக்கணும், இல்லை அங்கே இருக்கிற தமிழர்கள் அவனுங்கிட்ட அடிமையாக இருக்கணும். தமிழர்களுக்குன்னு அரசியல் எழுந்திடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. உதாரணத்துக்கு முருகன் மாநாட்டில் மதத்தை வச்சு அரசியல் பண்ணாங்க. சரி, அந்த மதத்தை பேச அந்த மத மொழி தமிழ் கடவுள் முருகன், மொழி தமிழ் மொழி, உள்ள குடமுழுக்கு நடத்துறது நன்னீராட்டுகள் நடத்துறது தமிழில் தான் அப்படின்னு சொல்லி தமிழர்கள் தானே போடுறாங்க. முருகன் மாநாட்டில் எதுக்கு தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்றதுக்கான ஒரு இது இல்லை. அதில் நயினார் நாகேந்திரன் சொல்ல தெலுங்கு கலாச்சாரமும் தமிழ் கலாச்சாரமும் ஒன்றுன்னு சொல்றதுக்கான காரணம் ஏன் வருது? ஆந்திராவிலேயோ கர்நாடகத்தில் தமிழ்லேருந்து பிறந்தே தான் கன்னடம்னு பேசுனதுக்கு கமலஹாசனையோக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தலைவர், பிஜேபியோட தமிழ் தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, தெலுங்கு கலாச்சாரமும் தமிழ் கலாச்சாரமும் ஒன்றுன்னு சொல்றதுக்கான அவசியம் எதுக்கு வந்து நமக்கு யோசிச்சு பார்த்தோம்னா அதில் தான் நுட்பமான மாற்று மொழி இனத்தவர்கள் அரசியல். தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை அரசியல் தலைவர்களுடைய தலைமையை பார்த்தீங்கன்னா திருமாவளவனாக இருக்கட்டும் சரி, கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும் சரி, இந்த திராவிட கட்சியில் இருக்கிற எல்லாருடைய தலைமையும் மாற்று மொழி இனத்தவர்கள். அதை நுட்பமாக காயினை ஊற்றி, ஏம்னா இங்கே மண் மொழி மக்கள் அப்படின்னு பேசுகிற தலைவர்கள் இருந்துச்சிட்டா இங்கே இருக்க அந்த கார்பரேட் நிறுவனங்கள் மண் வளம் நில வளத்தை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் உள்ள தலைவர்கள் வளர விட மாட்டாங்க, வரைய விட மாட்டாங்க. ஆனால் சீமான் அவர்கள் என் மண் மொழின்னு பேசுறதுனால தான் அவரை எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரே கட்டாயத்தில் அந்த திராவிட களவாணி கூட்டமும் ஆரிய திருட்டு கூட்டமும் இருக்குது. வெறும் 28,000 பேர் பேச மொழிக்கு 2000 கோடி ஒதுக்குறாங்க. உலகத்தின் மூத்த மொழிக்கு 150 கோடி கூட ஒதுக்கலைங்கிறது எவ்வளோ பெரிய வராட்டு துயரங்கிறத நம்ம தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும். இனி இந்த திராவிட கட்சிகளுக்கும் ஆரிய கட்சிகளுக்கும் வாக்குகளை 500க்கும் 1000க்கும் விற்று இனிமேல் திராவிட கட்சி வந்துட்டுனா தமிழ்நாட்டை மறந்துட வேண்டியதான். அதேமாதிரி மத்தியில் பிஜேபி வந்துருச்சுன்னா இந்தியாவை மறந்துட வேண்டியதான் அப்படிங்கிறத அந்த சீமான் சொன்ன மாதிரி இந்த 26 நம்மளுக்கான களமாகவும் இருக்கணும், காலமாகவும் இருக்கணுங்கிறத என் தமிழ் மக்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிட்டு தயவுசெய்து அந்த சீமான் அரசியலுக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள் தமிழ் மக்கள் இப்போ நாங்கள் எப்போதும் அண்ணன் கூட நிற்போம், நீங்களும் அண்ணன் கூட நிற்கணும். அதுமாதிரி விஜயண்ணனுக்கும் ஒன்று சொல்லிக்கிட்டேன். விஜயண்ணன் வந்து அவர் இப்போ பிறந்த நாளுக்கு வாசலில் நின்று அவருக்கு வாழ்த்து சொல்ல நிற்கிற ரசிகர்களை பார்க்க நேரம் இல்லை. இது தனிப்பட்ட தாக்குதலாக இருந்தாலும் உண்மையை நான் ஒன்று சொல்லுவேன். அங்கே போய் திரிசாமா வீட்டில் போய் அன்றைக்கி புகைப்படம் எடுத்து போஸ்ட் போடுற அளவுக்கு அவருக்கு நேரம் இருக்குன்னா, அவரே நம்பி ஒரு கூட்டணிக்கு முதலமைச்சர் ஆகணும்னு சுற்றிக்கிட்டு இருக்கலாம். அவங்கள என்னவா மதிக்கிறாருங்கிறத தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும். அவருடைய அரசியல் வந்து இந்த ஜமீன் அரசியல் மாதிரி நான் மேலே இருந்துக்கிட்டு ஒச்சாணி கொம்புல நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு திரை கவர்ச்சி. அது வர இந்த அம்மா சொல்லுது, ஒருத்தங்க கேரளா நடிகை, அவர்கிட்ட நான் கேட்டேன் ஜனநாயகன் படம் தான் உங்க கடைசி படமான்னு கேட்டதுக்கு இல்லை அவர் அப்படி சொல்லலை, 26 தேர்தல் முடிவுகளை பொறுத்து தான் நாங்கள் அரசியல் அடுத்து படம் நடிக்கவா இல்லையாங்கிறத சொல்லுவேன்னு சொல்லுவார். இது எப்படிப்பட்டது, உங்களை அந்த எந்த அளவுக்கு முட்டாளாக வச்சுருக்காங்கிறத யோசிக்கணும். எவனை சுற்றி இருக்க அத்தனை மாநிலங்கள்லையும் அத்தனை மொழியை பேச நடிகர்கள் இருக்காங்க, யாருமே இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதலமைச்சர் ஆகணும்னு யோசிக்கல. ஆனால் இவர் யோசிக்கிறாருன்னா தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு முட்டாபய மக்களாக இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அவன் 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு நடிக்கான், நீங்கள் 200 ரூபா டிக்கெட்டு துட்டு கொடுத்து போட்டு படம் பார்க்க போகிறீங்க. படம் பார்த்தீங்களா, கை தட்டினீங்களா, குடும்பத்தோட வீட்டுக்கு வந்தீங்களா இல்லாமல் அவனை முதலமைச்சர் ஆக்கணுங்கிற அளவுக்கு நீங்கள் முட்டாளாக இருக்க போய் தான் அவங்க இப்போ வருது. அண்ணன் சீமான் தான் தெரியும். இந்த 26 தான் சீமான் எப்படிப்பட்ட தலைவருங்கிறத மக்களுக்கு தெரியும். ஏன்னா இவர் 15 வருஷமாக நின்றுக்கிட்டு இருக்காரு. அவன் 10 வருஷம் 2 வருஷம் ஒரு 2 வருஷத்தில் என்ன பண்ணிட்டாங்கிறத மக்கள் யோசிப்பாங்க. கமலஹாசன் எப்படி போனாரோ 21 அறிவாலயத்துக்கு கக்கூசுகளோ, அதே மாதிரி 26 விஜய் போனாலும் ஆச்சரியப்படுதுங்கிறத தமிழ் மக்கள் காலம் உணர்த்த அண்ணன் சீமானோடைய உண்மையையும் அவருடைய உறுதியையும் மக்கள் உணரக்கூடிய காலம் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. 15 வருஷம் நம்மளுக்காண்டி நிற்கவர் இன்னும் 150 வருஷம் ஆனாலும் நம்மளுக்காண்டி அவர் தத்துவமும் கொள்கையும் நிற்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் கூட நாங்கள் நிற்கோம், அவர் கொள்கைக்காக நிற்கோம், அவருடைய உண்மைக்காகவும் உழைப்புக்காகவும் உறுதிக்காகவும் நிற்போங்கிறத தெரிஞ்சுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.